இலங்கையில் லோக்கல் எலெக்ஷன் எனப்படும் உள்ளூராட்சி தேர்தல் நெருங்கி வருவதால் அதனை மையப்படுத்திய அதிர்வுகளும் படிப்படியாக அதிகரித்து வருகின்றன. நேற்று கொழும்பில் AKDRின் பிரசன்னத்துடன் ரம்லான் இப்தார் விருந்து இடம்பெற்ற போது அதில் பங்கெடுத்துக் கொண்ட இஸ்லாமிய மத தலைவர்களும் முஸ்லிம் அரசியல்வாதிகளும் இந்த சந்திப்பின் ஒரு கட்டத்தில் தமக்கு இடையில் ஒரு கிசுகிசுப்பு ஒன்று கூடலை தனியாக நடத்தியதாகவும், இந்த கிசுகிசுப்பு ஒன்று கூடலில் வடக்கின் சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினரின் முஸ்லிம்கள் மீதான எதிர்மறை கருத்துக்கள் குறித்த விடயங்கள் பேசப்பட்டதாகவும் செய்திகள் வந்துள்ளன. இவ்வாறான குட்டி குட்டி அதிர்வுகள் இருந்தாலும் பட்டலந்த விசாரணை குழுவின் அறிக்கை என்ற அதிர்வு மிக கடுமையாக இருப்பது தெரிகிறது. இலங்கை தீவில் JVP ஆகிய மக்கள் விடுதலை முன்னணி 80ஆம் ஆண்டுகளின் பிற்பகுதியில் நடத்திய கிளர்ச்சி காலத்தில் சிங்கள பகுதிகளில் இடம்பெற்ற மனிதத்துக்கு எதிரான குற்றங்களின் ஒரு மையமாக பட்டலந்த என்ற இடம் இருந்தது. அன்றைய ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சியில் பட்டலந்த என்ற இடத்தில் இருந்த இந்த வதை முகாமுக்கு பொறுப்பு கூற வேண்டிய அரசியல் தலைகளில் ஒன்றாக முன்னாள் தலையாரியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்க மீதும் தீவிரமான சுட்டு விரல்கள் நீட்டப்படுகின்றன. அதிலும் குறிப்பாக பட்டலந்த ஆணைக்குழு நடத்திய விசாரணைகளின் முடிவில் வெளிப்பட்ட அறிக்கையிடலில் இந்த முக்கிய சுட்டு விரலுக்கும் ஒரு முக்கிய இடம் இருப்பதால் இந்த விடயம் தற்போது ஸ்ரீலங்காவின் அரசியல் பரப்பில் முன்னிலையில் சுழல்கிறது. பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை நாளை முதல் பொதுமக்கள் பார்வையிடும் வகையில் அது ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கிடையே இந்த அறிக்கையில் தன் மீதான சுட்டு விரல்கள் நீட்டப்பட்டதை ஏற்கனவே அந்த அறிக்கையை பல தடவைகள் படித்து தெளிவாக தெரிந்து வைத்திருக்கும் அரசியல் தலையான ரணில் விக்ரமசிங்கவும் மக்கள் பட்டலந்த அறிக்கையை பார்வையிடும் வாய்ப்பை பெறும் அதே நாளான நாளை இந்த அறிக்கை குறித்து அவரும் தனது தரப்பில் சிறப்பு அறிக்கையிடல் ஒன்றை வெளியிட காத்திருக்கிறார். அந்த வகையில் நாளை ஞாயிற்றுக்கிழமை இலங்கை சாமானியர்கள் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையையும் நோக்கிக் கொள்ள முடியும். அதேபோல JRின் மருமக பிள்ளையான ரணில் விக்ரமசிங்க இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையிடலில் சொல்லிக் கொள்ளும் எதிர்வினைகளையும் நோக்கிக் கொள்ள முடியும். ஆக மொத்தம் 90களில் இருந்து ஸ்ரீலங்காவின் அரசாங்கங்கள் நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்காமல் பொத்தி பொத்தி வைத்த இந்த அறிக்கை இப்போது JVP உள்ளுடன் கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் என்ற வகையில் பையிலிருந்து பூனைக்குட்டி வெளியே வரும் உதாரணத்தைப் போல வெளியே வந்துவிட்டது. ஆனால் JVPயினர் மீதான குரூரங்களை வெளிப்படுத்திக் கொள்ளும் இவ்வாறான நகர்வுகளை செய்யும் இதே AKDR அரசாங்கம் tamil மக்கள் மீதும் இவ்வாறான பல மடங்கு குரூரங்கள் இடம்பெற்ற பல இரகசிய வதை முகாம்கள் குறித்து பகிரங்கப்படுத்திக் கொள்ளுமா என்று ஒரு சாதாரண வினாவை தொடுத்தால் அந்த வினாவுக்குரிய பதில் சாதகமாக வராது என்பதும், இந்த விடயத்தில் AKDR தரப்பு எந்த சிஸ்டம் சேஞ்சையும் செய்யாது என்பதும் புரிதலுக்குரிய ஒரு விடயம். தெற்குக்காவது பட்டலந்த போல ஒரு சில வதை முகாம்கள் இருக்கக்கூடும். ஆனால் tamilar தாயகத்துக்கு பல வதை முகாம்கள் ஏற்கனவே அவர்களின் வாழ்வியலில் பதிவாகிக் கொண்டன. யாழ்ப்பாணத்தின் அச்செழு படைமுகாம், வவுனியாவின் ஜோசப் படைமுகாம், வேப்பங்குளம் முகாம், கொழும்பு பயங்கரவாத புலனாய்வு மையம், பூசா தடுப்பு முகாம், கபரண இராணுவ முகாம், வெலிக்கந்த இராணுவ முகாம், திருமலையின் கன்சைட் முகாம் என பல வதை முகாம்கள் தமிழர்களுக்காகவே சிறப்பாக இயக்கப்பட்டிருந்தன. இவ்வாறான வதை முகாம்களில் ஆக குறைந்தது தற்போது வெளிநாடொன்றில் வாழும் ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு பிரிவின் முன்னாள் அதிகாரியான நிசந்த சில்வா என்ற சிங்கள முகம் சொல்லிக்கொள்ளும் திருமலை கன்சைட் வதை முகாம் குறித்து ஒரு பகிரங்கப்படுத்தலை செய்து கொள்ளும் தில் அல்லது துணிவு AKDR அரசாங்கத்திற்கு இருக்கின்றதா என்றால் அதற்குரிய பதிலும் எதிர்மறையாகவே வரும். இரண்டாம் உலகப் போர்க்காலத்தில் பீரங்கி குண்டுகளை பாதுகாக்க ஒரு களஞ்சியமாக நிர்மாணிக்கப்பட்ட இந்த கன்சைட் எனப்படும் பாதாள இடம் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் கைவிடப்பட்ட நிலையில் விஷப்பாம்புகள் மற்றும் வௌவால்கள் குடியிருக்கும் ஒரு பாதாள இடமாக அது மாற்றமடைந்தது. இவ்வாறாக இருந்த அந்த பாதாள இடத்தில்தான் கட்டங்கட்டமாக மொத்தமாக 700க்கும் மேற்பட்ட tamil இளையோர்கள் தடுத்து வைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட குரூரங்கள் இடம்பெற்றதான சுட்டு விரல்களுக்கு இலக்காகிக் கொள்கிறது. யாழ்ப்பாணத்தில் வைத்து கடத்தப்பட்டு படகுகள் மூலம் கொண்டு செல்லப்பட்டவர்கள் முதல் கொழும்பில் கடத்தப்பட்டவர்கள் வரை நூற்றுக்கணக்கான tamil இளையோர் இந்த கன்சைட் பாதாள இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு துன்புறுத்தப்பட்டு இறுதியில் காணாமலாக்கப்பட்டதான பதிவுகளெல்லாம் திகில் கதைகளாக உள்ளன. ஸ்ரீலங்காவின் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னகொட, ரியல் அட்மிரல் தசநாயக்கா ஆகியோரின் கண்காணிப்புடன் இந்த வதைமுகாம் இயக்கப்பட்ட விடயமும் பகிரங்கமாக வெளிவந்திருந்தது. இந்த வதைமுகாமில் வைத்துத்தான் கொழும்பில் கடத்தப்பட்ட 11 தமிழர்கள் குரூரமாக வதைக்கப்பட்டு தடயங்கள் இல்லாமல் செய்யப்பட்டார்கள். இந்த வதைமுகாமுக்கு பொறுப்பாக இருந்ததாக கூறப்படும் சுமித் ரணசிங்க என்ற படைய முகத்துக்கும் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளராக இருந்து பின்னர் முதன்மை தலையாரியாக உருமாறிக்கொண்ட டெர்மினேட்டர் கோட்டாபாயவுக்கும் இடையில் நெருங்கிய தொடர்புகளும் இருந்தன. இந்த கன்சைட் வதைமுகாம் குறித்து தென்னாப்பிரிக்காவை தளமாக கொண்ட ஜஸ்மின் சூக்காவின் ITJP எனப்படும் International Truth and Justice Project அமைப்பு கூட பல தகவல்களை ஐக்கிய நாடுகள் சபைக்கு கூட வழங்கியுள்ளது. ஆனால் இன்று வரை நிசந்த சில்வா என்ற முன்னாள் சிங்கள படைய புலனாய்வு முகம் பகிரங்கப்படுத்திய இந்த வதை முகாம் குறித்த நீதி தமிழர்களுக்கு கிட்டிக்கொள்ளவும் இல்லை. இந்த விடயத்தில் அரசாங்கங்கள் அக்கறை கொள்ளவும் இல்லை. தமது இனத்தின் மீதான உதிரப்பலி மறைக்கப்படுவதை கண்டுகொள்ளும் அதே தமிழர்கள் நேற்று பிலிப்பைன்ஸின் முன்னாள் அரசு தலைவரான ரோட்ரிகோ டுடெர்டே நெதர்லாந்தின் ஹேக் நகரில் உள்ள அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில், அதாவது ICCயில் தோன்றிய காட்சியை கண்டிருக்கக்கூடும். மணிலா விமான நிலையத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை அதிரடியாக கைது செய்யப்பட்ட டுடெர்டே உடனடியாகவே ஒரு தனியான விமான நிலையத்தில் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம் அமைந்திருக்கும் நெதர்லாந்தின் ஹேக் நகருக்கு கொண்டு வரப்பட்டார். அவ்வாறாக கொண்டு வரப்பட்டவர் நேற்று அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் தனது முதலாவது விசாரணையை மெய்நிகர் இணைப்பு வழியாக எதிர்கொண்டார். ICC எனப்படும் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம் ரோட்ரிகோ டுடெர்டேயை ஹேக்கிற்கு கடத்தி சென்று விசாரணைகளை நடத்தி கொள்வதாக அவரது சட்டவாள குழு குய்யோ முறையோ என கூறிக்கொண்டாலும் பிலிப்பைன்ஸின் முன்னாள் அரச தலைவர் தற்போது ஹேக் நகரில் ICC எனப்படும் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தின் காவலிலும் பிடியிலும் இருப்பது யதார்த்தமான ஒரு விடயம். டூடெர்டேயின் அதிகார காலத்தில் DDS அல்லது டாவோ டெத் ஸ்குவாட்ஸ் என அழைக்கப்பட்ட கொலைக்குழுக்களால் கொல்லப்பட்ட பல்லாயிரம் உயிர்களுக்கு அனைத்துலக குற்றவியல் நீதிமன்ற விசாரணைகளில் பொறுப்பு கூறப்படும் என்ற நம்பிக்கையுடன் அவ்வாறாக கொல்லப்பட்டவர்களின் உறவினர்கள் பிலிப்பைன்ஸில் காத்திருக்கின்றனர். கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் அதிகாரத்தில் டூடெர்டே இருந்தபோது இவ்வாறாக ஒரு நாள் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் தான் முன்னிலையாகிக் கொள்வேன் என்பதை அவர் கனவிலும் நினைத்திருக்க முடியாது. ஆனால் 2025ஆம் ஆண்டில், அதுவும் இந்த வாரம் அது நடந்தது. சொந்த குடிமக்கள் மீது பெரும் வன்முறைகளையும் படுகொலைகளையும் மனிதத்துக்கு எதிரான குற்றங்களையும் கட்டவிழ்த்துக் கொள்ளும் பல அரசியல் தலைவர்கள் தமது அதிகார காலத்தில் தமது குற்றங்களிலிருந்து தாம் எப்போதுமே விலக்கு பெற்று விடுவோம் எனத்தான் நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் வரலாற்றின் போக்கு அவர்களுக்கு வேறு வகையிலும் விதிகளை எழுதி விடுகிறது. அதற்கு ஒரு உதாரணமாக தற்போது பிலிப்பைன்ஸின் முன்னாள் அரசு தலைவர் மாறியிருக்கின்றார். இவ்வாறாக சில முன்னாள் அரசு தலைவர்கள் தாம் தமது அதிகார காலத்தில் செய்த பெரும் படுகொலைகளுக்கும் மனிதத்துக்கு எதிரான குற்றங்களுக்கும் பொறுப்பு கூற வேண்டிய நிலையில் இருப்பதை கண்ணார காணும் ஈழத்தமிழர்கள் தமது இனத்தின் மீதான உதிரப்பலிக்கு பொறுப்புடையவர்களும் இவ்வாறான நீதியின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும் என்பதை மீண்டும் ஒருமுறை நினைத்திருக்கக்கூடும். ஆனால் அதற்கான யதார்த்தமான சாத்தியம் எப்போது வந்து கொள்ளும் என்பதில்தான் அவர்களுக்கு முறையான ஒரு காலமானி கணிப்பு இல்லாமல் உள்ளது.